வணக்கம் and welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், அதிமுகவும் பாமகவும் கூட்டணி சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியல. அதிமுகவும் அன்புமணியும் தான் வந்து கூட்டணி சேர்ந்திருக்காங்க. ஏன்னா ராமதாஸ் வந்து கட்சி எந்த அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கக்கூடிய நிலையில இப்போ அன்புமணி வந்து அதை உரிமை கொண்டாடி இப்போ அதிமுகவோட கூட்டணி அவர் வச்சிருக்காரு. முதல்ல இந்த கூட்டணி வந்து செல்லுபடி ஆகுமா பாமகவை பொறுத்த வரைக்கும்?
இது வந்து எடப்பாடி வந்து தனக்கு சுயநலமாக சில விஷயங்களை பண்ணிக்குவார்.
ம்
edappadi palanisamy கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக வன்னியர்களுக்கு எம்பிசி பட்டியலில் உள்ள இருக்கக்கூடிய வன்னிய மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடுங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்.
பதினோரு
அந்த அறிவிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணீர் விட்டு ஒரு ஃபோனில் அப்பா கூட பேசுகிற மாதிரியான வீடியோக்களை வெளியிட்டு நம்ம சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பண்ணி ஒரு பெரிய ஒரு சாதனை செய்த மாதிரி அந்த மக்கள் மத்தியில் இது பண்ணாங்க.
ம்
அதாவது ஒரு உள்ஒதுக்கீடு அப்படிங்கிறத வந்து அது தரவுகள் அடிப்படையில் இருக்கணும்.
ம்
பட்டியலின மக்களில் வந்து உள்ஒதுக்கீடு அருந்ததியர் சமூகத்துக்கு திமுக கொடுத்தது. இப்போ பார்த்திங்கன்னா பட்டியல் சமூகத்தில் வந்து அருந்ததியர் சமூகத்துக்கு வந்து ஒரு உள்ஒதுக்கீடு கொடுத்தாங்க.
ம் ம்
ஒரு இடஒதுக்கீட்டில் ஒரு உள்ஒதுக்கீடு என்பது ஏன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தரவுகள் இருக்குது. அப்போ அது ரெண்டாயிரத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று இது போன்ற
பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கப்பட்ட சென்செக்ஸ் வச்சு.
சென்சஸுக்கான தரவுகள் அடிப்படையில் அந்த சமூகம் என்ன மாதிரி இருக்குது.
ம்
இப்போ அதில் மூன்று பெரும் சமூகங்கள் இருக்காங்க. பறையர் இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க, அதே மாதிரி அருந்ததியர் இருக்காங்க. இதை தாண்டியும் சில சமூகங்கள் பட்டியலினத்தில் இருக்காங்க. அப்போ இந்த பெரும் சமூகங்களில் இந்த யார் வந்து இந்த பலனை பெறுகிறார், கல்வி ரீதியாக வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, அரசு வேலை வாய்ப்பில் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க, சமூக மேம்பாடு அடைஞ்சிருக்காங்க இப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. அந்த ஆய்வின் அடிப்படையில் ஏற்கனவே இருக்கக்கூடிய புள்ளி விவரத்தின் அடிப்படையிலையும் சரி, அரசினுடைய இந்திய அரசினுடைய புள்ளி விவரத்தின் அடிப்படையில் சென்சஸ் அடிப்படையில் சரி, திமுக அரசு அனுப்பிய நீதியரசர் ராஜன் குழு அந்த அவருடைய தலைமையிலான அறிக்கையும் சரி, ரெண்டும் பொருந்தி போகுது.
ம் ம் ம்
அப்போ அந்த மற்ற இரண்டு பெரும் சமூகமும் வளர்ந்துருக்கும் போது அருந்ததியர்கள் வந்து பெரிய அளவில் சமூகத்தில் வந்து கல்வி அறிவியலில் அல்லது வேலைவாய்ப்பில் சமூக மேம்பாட்டில் வந்து பெரிய அளவில் இல்லைங்கிறத வந்து த தெரிய வருது.
ம்
அதை சட்டமன்றத்தில் முன்வைத்து சட்டமாக்கி ஒரு இடஒதுக்கீடு கலைஞர் வந்து கொண்டு வந்தார். அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் சேலஞ்செல்லாம் பண்ணாங்க. அது செல்லும்னு தீர்ப்பு வந்துருச்சு. இதுக்கான ஒரு வரையறையாக தான் இப்போ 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 எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் வெற்றி பெறுவதற்காக ஏன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி தொகுதியில் குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் வன்னியர் சமூக சமூக மக்கள் அதிகம்.
ம் ம் ம்
குறிப்பாக எடப்பாடி தொகுதியில் வந்து அவர்களுடைய வாக்குகள் தான் வந்து வெற்றி பெற வைக்கும்.
ஓகே.
டிசைடிங் ஓட்டுன்னு சொல்கிறாங்களே, அந்த டிசைடிங் ஓட்டு வந்து வன்னியர்களுடைய ஓட்டு தான்.
ம் ம் ம்
அப்போ அவர்களுடைய தான் வெற்றி பெறணும், தன்னுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகள் வெற்றி பெறணும். அதுபோக வட மாவட்டங்களில் மே மேற்கு மாவட்டங்களில், அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மேற்கு மாவட்டங்கள்லையும் வெற்றி பெறணும் அப்படின்னா அதற்கு வந்து என்ன வழி அப்படின்னா, இந்த மக்களுக்கு நான் தான் சலுகை கொடுத்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லி அப்போவே வந்து ப பல சிந்தனையாளர்கள், கல்வியாளர்கள்,
ஓகே.
வழக்கறிஞர்கள் எல்லா பேரும் சொல்கிறாங்க இது வந்து நிற்காது, நீதிமன்றத்தில் நிற்காதுன்னு சொல்கிறாங்க.
சாத்தியம் இல்லை. ம் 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 ம்
அதையும் மீறி கரெக்டாக டேட்டு இதுக்கு முன்னாடி தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு சில நாட்கள் முன்பு டக்குன்னு அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சது பத்து புள்ளி அஞ்சுங்கிறது வந்து அவர்களுக்கு வந்து பெரிய ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்குற மாதிரி. ஏன்னா பதினெட்டு அந்த இருக்கக்கூடிய அந்த நூற்றி எட்டு சாதிகளில் இவர்களுக்கு மட்டும் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு அறிவிப்பாக இருந்தது.
ம் ம் ம்
அந்த மக்கள் மத்தியிலையும் சரி நமக்கு வந்து மேம்பாடு அடைவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த அரசு வழங்கிச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
போய் ம்
ஏன்னா தரவுகள் அடிப்படையில் அவர்கள் வந்து பதிமூணு பர்சன்ட்டுக்கு மேலே வந்து அந்த அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்போ அவர்கள் வந்து அனுபவிக்கக்கூடியதை வந்து க கட் பண்ணுற மாதிரி கொண்டு போய் கீழே தள்ளுறாங்க, பத்து புள்ளி அஞ்சுக்குள்ள வந்து அடக்குறாங்க. அப்போ இயற்கையாகவே கிடைக்க வேண்டிய வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, கல்வி வாய்ப்பு எல்லாம் மறுக்கப்படும்னு சொல்லி வன்னிய சமூகத்தை சேர்ந்த மக்களே வந்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது ஏன்னா அப்படி கொடுக்குற உள்ஒதுக்கீடு கொடுக்கறதா இருந்தால் இன்னும் கூடுதலாக கொடுங்க, இப்படி வந்து வெறும் பத்து புள்ளி அஞ்சுங்கிறது வந்து ஒரு தவறான நம்பர்னு சொல்லி.
ம் ஆ
அதை காட்டிலும் இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த விதமான சென்சஸோ அடிப்படையிலையோ வேறு எதன் அடிப்படையிலையோ வந்து தரவுகளை முன்வைக்காமல் இந்த இப்போ எடுத்தேன் கவிழ்த்தேன் எடப்பாடி போட்ட சட்டம் வந்து கண்டிப்பாக நீதிமன்றத்தில் சேலஞ்ச் ஆகும் அப்படின்னு அன்றைக்கே வந்து எல்லாரும் சொன்னாங்க.
ம் செல்லாது. ஓகே ஓகே.
அதே மாதிரி சேலஞ்ச் பண்ணி நீதிமன்றத்தால் வந்து அது நிறுத்தி வைக்கப்பட்டு விட்டது.
ம் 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 ஏன் சார் இதை எதிர்த்தவங்க வழக்கறிஞர்கள், அந்த வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கே இது வந்து தவறு, செல்லாது அப்படின்னு தெரிய வருது. அதை சட்டமா கொண்டு வர போறேன்னு சொன்ன எடப்பாடிக்கு அது வந்து செல்லாதுன்றது தானே?
எடப்பாடிக்கு என்னென்னா அவருக்கு அவர் ஜெயிக்கணும். அதான் அவர் அவருடைய முதல் வெற்றி வந்து எடப்பாடி தொகுதியினுடைய வெற்றி.
ம் போய் ம் ம்
அறுபது விழுக்காடுக்கு மேலே வந்து இருக்காங்க வன்னியர் மக்கள் இருக்காங்கன்னா அந்த தொகுதியில் வந்து அவர்கள் அவர்களுடைய வாக்குகளை பெறணும். அது அதுக்கு இப்போ பாமகவை கூட வைத்திருந்து அவர்களுக்கு செய்த மாதிரி வன்னிய சமூக ஓட்டு வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் போகும்.
சொன்ன ஒரு பொய்ன்ற மாதிரி. ம் ம் ம்
அதை அதை வந்து அதை பிரித்து எடுத்து தான் வந்து வெற்றி பெற்று விடலாம்னு ஒரு கணக்கு போட்டு பண்ணார். அதில் வந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மா பொய்ங்கிறத வந்து நீதிமன்றத்தின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது.
ம்
இப்பயும் பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு வந்து முதல்ல வந்து இவரை தான் கூட்டிகிட்டு போய் கூட்டணியில் உட்கார வச்சு சேர்த்து சேர்த்தாங்க.
ம் ம்
ஐடிசியில் கொண்டு வந்து இவரை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு மீட்டிங் போட்டு அறிவிச்சது எல்லாமே வந்து இவரை வந்து அமித்ஷா அறிவிக்கிறார்.
ம் ஓகே. ம்
ஆனால் இவர் வந்து ஒரு கூட்டணியை இப்போ வந்து அன்புமணியை உள்ள எடுக்கிறாருன்னா அதுக்கான காரணம் இவருடைய சுயநலம்.
ம் ம்
இவர் வந்து எடப்பாடியில் ஜெயிக்கணும், சேலம் பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற பகுதியிலும் ஜெயிக்கணும். அப்போ அது வெற்றி பெறணும்னா அங்கே வந்து அந்த வன்னிய மக்களுடைய வாக்குகள் வேணும்.
ம்
அப்போ வந்து அன்புமணி எடுத்துக்கலாம்னு பார்க்குறாங்க. உண்மையில் வந்து அங்கே செல்வாக்கு இருக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டீங்க ஒரு கேள்வி, அது வந்து செல்வாக்கு இருக்கக்கூடிய நபர்னா ராமதாஸ் தான்.
ராமதாஸ் தான்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்தவர்களை போராட்டத்தின் மூலமாக அவர்கள் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்டவர்கள்னால் இருக்கக்கூடியவர்களுடைய ஒரு நில கிளார்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் விவசாய கூலிகளாக இருக்கக்கூடிய வன்னியர்களும் ஒரே பட்டியலில் இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி தொடர்ந்து ப பல்வேறு போராட்டங்களை நடத்திட்டு இருந்தவர் வந்து ராமதாஸ்.
ம் ம்
அந்த மக்கள் மத்தியில் வந்து சைக்கிளில் போய் ஒருத்தர் சைக்கிள் ஓட்ட ஒருத்தர் பின்னாடி உட்காந்து போகன்னு சொல்லி அப்படியெல்லாம் பயணம் செய்து அமைப்பை கட்டி அதன் மூலமாக அமைப்பை திரட்டி போராட்டம் செய்து குண்டடிப்பட்டு துப்பாக்கியால் வந்து சுட எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் சுடப்பட்டு கேட்காமலே கலைஞர், இவர் ஒரு கலைஞர், அவர் வந்து ராமதாஸே பதிவு வச்சிருக்கார். கலைஞர் வந்து நாங்களாவது எம்ஜிஆரிடம் கேட்டோம், எம்ஜிஆரிடம் போராடினோம், எங்களை சுட்டு தள்ளினாங்க.
ம் ம்
ஆனால் நாங்கள் கலைஞரிடம் கோரிக்கையே வைக்கலை, எங்களை கூப்பிட்டு வந்து எங்களுக்கான இடஒதுக்கீட்டை எம்பிசிங்கிற ஒரு பெரிய பிரிவை உருவாக்கி கொடுத்தாருன்னு சொல்லி பாராட்டு விழா வந்து சொல்லியிருப்பார்.
ம் இடஒதுக்கீடு.
அப்படி இருக்கும்போது அந்த சமூக மக்களுக்கு, வன்னிய சமூக மக்களுக்கு ராமதாஸ் இந்த சமுதாயத்துக்கு செய்தது என்ன, ராமதாசனுடைய உழைப்பு என்ன, அவருடைய அவருடைய ஒரு மருத்துவராக இருக்க இருந்த ஒரு ம ஒரு திண்டிவனத்தில் இருந்த ஒருத்தர் அந்த சமூகத்தை பார்க்குறார், சமூகத்தை மேம்படுத்தணும், கல்விக்கு போக மாட்டேங்கிறான், படிக்க மாட்டேங்கிறான், வேலைக்கு எதிர்காலம் என்ன ஆகிறது, இப்படியே போயிடும், இப்படியே இருந்தால் நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவருடைய முயற்சியால் தான் இன்றைக்கு பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை அந்த சமூகத்தில் உணர்ந்திருக்காரு.
ம் ம்
அதை வந்து அந்த சமூக மக்கள் உணர்ந்திருக்காங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அவருடைய மகன் என்கிற ஒருத்தர் இப்போ திமுக வந்து எம்கேஎஸ் இருக்காருன்னா ஐம்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த கட்சிக்காக அவர் உழைத்திருக்கிறார்.
ம் ம்
அவர் மிக நீண்ட ஒரு பாரம்பரியம் கொண்ட ஒரு ஒரு சாதாரண பதினாலு வயசில் இளைஞர் திமுகவாக இருந்து ஆரம்பித்த அவர் அவருடைய வாழ்க்கை என்பது பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இப்போ தலைமை பொறுப்புக்கு வருவதற்கு மிக இந்தியாவிலே மிக நீண்ட காலம் வந்து ஒரு அரசியல் கட்சியில் ஒரு இருந்த தொண்டர் வந்து தலைமை பொறுப்புக்கு வந்தது யாருன்னா இவர் தான்.
ம்
இந்தியாவிலே அவ்வளோ நாளாக வந்து அவர் உழைத்து மேலே வந்தவர்.
ம்
அதனால் இவரை ஒப்பிட முடியாது. ஆனால் ராமதாசனுடைய மகன் என்ற ஒரே காரணத்துக்காக அன்புமணி வந்தார்னு சொல்லி ராமதாஸே சொல்கிறார்.
ம் ம் ம்
நான் வரலாற்றில் மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன்னு சொல்லி நான் வந்து முப்பத்தி ரெண்டு வயசில் வந்து கேபினட், இந்தியாவுடைய கேபினட் அமைச்சராக ஆக்கி அதன் மூலமாக அவர் ஊழல் செய்து அவர் வந்து அவர் வழக்கை விரைந்து விசாரிக்கணும்னு சொல்கிறார் ராமதாஸ்.
ம் ம் ம்.
சிபிஐயில் வந்து அவர் வந்து கேதன் தேசாய் உள்ளிட்டவர்கள் வந்து மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்த வழக்கு வந்து இன்னமும் கையில் இருக்குது. அதை வச்சு தான் பாஜக அன்புமணியை கையில் வச்சுட்டே இருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ இப்போ இந்த சூழலில் இந்த செயல் என்பது அன்புமணியை கூப்பிட்டு அதிமுக இணைப்பு என்பது எடப்பாடியினுடைய தந்திரம்.
அதிமுக ம்
அந்த எடப்பாடியினுடைய தந்திரத்துக்கு மீண்டும் இன்னொரு முறை அன்புமணி பலியாகிவிட்டார். ஏற்கனவே ஒரு தடவை தன்னையும் பலி கொடுத்து தன்னுடைய இனத்து மக்களையும் வந்து ஒரு பலி கொடுத்தாருன்னு சொன்னாங்க சொன்னாங்க.
ம் ம் ம்
இப்போ வந்து த அவரே போய் வந்து கழனி பானைக்குள்ள பள்ளி விழுந்த கதையாக வந்து விழுந்துட்டார் அவர்.
ம் ம் இன்னொன்று என்ன சொல்லப்படுதுன்னா, பாமகவுக்கு வந்து வேற வழி இல்லை, வேற ஆப்ஷன் இல்லை. ஸோ இவங்க கிட்ட தான் அவங்க சேர்ந்தாகணும்.
அவர் பாமகனே சொல்லாதீங்கிற ராமதாஸ், அது நீதிமன்றத்தில் இருக்குது, பாமக என்பது நான் தாங்கிறாரு.
அதான் அன்புமணி. ம் ம் ம்
அன்புமணியின் அன்புமணி கட்சி அல்லது அன்புமணி பிரிவுன்னு வேணால் சொல்லாமே தவிர அவர் எப்படி பாமக நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்?
அதான் அப்படி சொல்லலாம். ம் ட்ரூ தான், கண்டிப்பாக.
நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது இல்லையா?
ஸோ அவருக்கு வேற ஆப்ஷன் இல்லை, வேற எங்கேயுமே அவர் போக முடியாது, இதுதான் அவருக்கு இருக்குன்றதால இங்கே சேர்ந்துட்டாருன்ட்டு.
இல்லை, அவருக்கு வந்து அவர் மேலே வழக்கு, அவர் இங்கே போனால் தான் அவருக்கு பாதுகாப்பு. அவர் வந்து பாஜக எங்கே இருக்கிறதோ, யார் கையில் ஒன்றிய அரசினுடைய அதிகாரம் யார் கையில் இருக்குதோ அங்கே தான் இருப்பார்.
ஓகே, அங்க
நாளைக்கு காங்கிரஸ் கையில் காங்கிரஸோ அல்லது வேற ஒரு கூட்டணி கட்சி காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி அதிகாரத்துக்கு வருதுன்னா இங்கே ஒடியாந்துருவார்.
ம் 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 ம்
அவருக்கு தேவை அவர் வழக்கிலேருந்து அவர் தப்பிக்கணும். ஏன்னா அந்தளவுக்கு மாட்டியிருக்காரு.
உடனே எடப்பாடி கிளம்பி இப்போ டெல்லி போயிருக்காரு, தொகுதி பங்கீடுக்காக வந்து அங்கே பேசணும் அப்படின்றதுக்காக.
ஏன் இவ்வளவு சீக்கிரமாக இவங்க நடந்துக்கணும்? ஜனவரி ஓகே ஆரம்பிச்சாச்சு, வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரே நிலைப்பாடு வந்து ஓபிஎஸ்ஸையோ சசிகலாவையோ டிடிவியோ நான் அனுமதிக்க முடியாதுங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்கார்.
ம் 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 ம்.
நம்ம எதற்கு எடப்பாடியை வருஷம் பூரா திட்டினாலும் இந்த ஒரு விவகாரத்தில் வந்து அவ்வளவும் என்னதாக்குங்கிற மாதிரி வந்து அவர் எடுத்துக்கிட்டேன், அண்ணன் எடுத்துக்கிட்டேன்னாங்கிற மாதிரி கட்சியை எடுத்துக்கிட்டாரு.
இந்த ஒரு விஷயம் வந்துட்டாரு.
தரமான மறுக்கிற இருக்கக்கூடிய ஒரு இது இருக்கு இல்லையா, அது ஒன்று.
ம்
ரெண்டாவது, அமித்ஷா இங்கே வந்தபோது எடப்பாடி போய் பார்க்கலைங்கிறது இருக்கு இல்லையா, எடப்பாடி போய் வரவேற்கலைங்கிற ஒரு செய்தி இருக்கு இல்லையா, அதுக்காக தான் போயிருக்காரு.
ம் ம் ம்.
இப்போ போய் நான் நான் கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன் சுந்தரா ட்ராவல்ஸில், அதனால் வந்து வர முடியலன்னு சொல்லிட்டு போய் பேசிட்டு வர்றதாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
மற்றபடி தொகுதி பங்கீடுலாம் பெருசாக இருக்காதுங்க. அப்போ பாஜக வந்து நிறைய தொகுதிகளை வாங்கி தோற்பதை விட அவர்கள் வந்து ஒரு டபுள் டிஜிட்டில் ஒரு இருபது தொகுதி வாங்கி வந்து அதை வந்து வேலை செய்கிறது தான் அவங்க ஐடியாவில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம். Okay okay okay.
So இந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய பாஜக வந்து அதிமுக மிரட்டிலாம் செய்ய நிறைய தொகுதிகள் வாங்காது.
ம் ம் ம்
ஆனால் என்ன செய்வாங்கன்னா, தங்களுடைய கூட்டணிக்கு வேறு சில கட்சிகளை அகாமடேட் பண்ணி அதன் மூலமாக நாங்கள் அவங்களுக்கு சீட்டு தரோம், இது சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்க்குமே கூட வந்து நீங்கள் வந்து எடப்பாடி கூட கூட்டு சேர சேராதீங்க, எங்களோட சேருங்க, நாங்கள் எங்கள் சேர தரோம்னு சொல்லி இவர்கள் ஒரு ஐம்பது சீட்டு வாங்கி இவர்கள் அதிலேருந்து பிரித்து கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம். ம் ஓகே. சரி. ம் ம் ம்.
ஸோ அதுதான். மற்றபடி வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போகிறாரு அப்படிங்கிறதுனா இவர் போய் என்ன அவங்க சவுண்டாக கொடுத்து அவ்வளோதான் தர முடியும் அப்படின்னு கட்டன் ரேட்டாக பேச போகிறாரு. அவங்க ஒரு நம்பர் எழுதி கொடுப்பாங்க, அது முடியாதுங்கன்னு இவர் திரும்பி எழுதி கொடுக்க போகிறாரு, அவ்வளோதான்.
சரி, இப்போ டெல்லியில பார்த்தீங்கன்னா ராம்லீலா அப்படின்ற அந்த பகுதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மசூதி, அந்த மசூதியுடைய ஒரு பகுதி வந்து அந்த மசூதிக்கான இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி புல்டோசர் விட்டு இடிச்சிருக்காங்க. இப்போ இடம் கிடையாதுன்னு சொல்லி கோர்ட்டு கேஸ் நடத்தி அதெல்லாம் முடிவாகணும். பட் அதுக்குள்ளேயே வந்து இவங்க புல்டோசர் எடுத்து இடிக்கிறது அப்படின்றது வந்து இங்கே தான் ட்ரை பண்ணாங்க. திருப்பரங்குன்றம் தீபத்தை வச்சு ட்ரை பண்ணாங்க, ஒன்றும் நடக்கல. இப்போ ஆனால் அங்கே இதெல்லாம் ரெகுலராக நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ கூடுதலாக இன்றைக்கும் ஒரு மசூதியை வந்து புல்டோசர் வச்சு இடித்து தள்ளியிருக்காங்க. அது அது
ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு முன்பாக பாஜக அலுவலகத்தில் வந்து ஆர்எஸ்எஸ் அலுவலகம், பாஜக சாரி பாஜக அலுவலகத்தில் ஒரு பார்க்கிங் ஸ்பேஸை பெருசு பண்ணுறேன்னு சொல்லி ஒரு கோயில் இருந்திருக்கு, விநாயகர் கோயில்.
ம்
அதை புல்டோசர் வச்சு தான் அடிச்சாங்க.
இடிச்சாங்க.
அது வந்து அவர்களுக்கு வந்து இதெல்லாம் இப்போ எந்த இதுன்னு பொருட்டு கிடையாது.
ம்
இதுவே வந்து நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் பொது இடங்களில் அல்லது தனியார் இடங்களில் இருக்கக்கூடிய கோயிலில் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு இடத்துல நடந்துச்சுன்னா அதை வீடியோ எடுத்து போட்டு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு வந்து கோயில்கள்லாம் இடிக்கப்படுதும்பாங்க.
ம் ம் இருக்கிறாங்க.
ஆனால் பாஜக டெல்லி அலுவலகத்திலேயே இந்த வேலையை செஞ்சுருக்காங்க.
ஓகே.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சலசலப்பும் கிடையாது, இதெல்லாம் கிடையாது.
ம்
ரொம்ப அது மாதிரி நடந்துகிட்ருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, டெல்லியினுடைய ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வந்து இன்றைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிட்டு இருக்கு.
ம்
பத்தில் மூன்று பேர் சுவாச நோய் பிரச்சனையால் மாற இருக்காங்க.
ம் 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 ம்.
அதுவும் எப்படின்னா, அந்த ஊரை விட்டு கடந்து வந்தாலும் கூட அவர்களுடைய நீண்ட நாட்களாக இரண்டு மூன்று வருடங்களுக்கு வந்து அந்த சுவாச பிரச்சனை வந்து தொடருது.
இருக்கு.
அந்த அளவுக்கு வந்து மிக டாக்ஸிக்கான ஒரு நகரமாக அந்த நகரம் மாறிவிட்டதுன்னு சொல்லி இப்படி அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் பேச வேண்டிய, அதை பற்றியெல்லாம் தீர்வு காண வேண்டிய சூழலில் அதெல்லாம் விட்டுட்டு பள்ளிவாசல்களை இடிப்பதும் தர்காக்களை இடிப்பதும் தான் என்னுடைய வேலைன்னு சொல்கிறதும், அதே நேரத்தில் அவர்களுடைய அலுவலகங்களுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய கோயில்களை இடித்தா வந்து அமைதியாக இருந்து கொள்வதும் அப்படிங்கிறது இவங்களுடைய அரசியல் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம் ம் ம், ம்.
இவர்களுடைய அரசியலை நாம் புரிந்திருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது, கேரளா இருக்குது. அதனால தான் இவர்களுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிட்டுருக்கு.
சார், வெனிசுலாவுடைய அதிபரை வந்து அமெரிக்கா சார்பில் அவங்க கைது பண்ணாங்க, அவரை அழைச்சிட்டு போகிற அந்த காட்சிகள்லாம் வந்து வெளியே வந்தது. இப்போ அங்கே வந்து இடைக்கால அரசு இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு உடனே அங்கேருந்து வந்து எண்ணெய் வளங்களை எடுக்கக்கூடிய வேலையும் வந்து அமெரிக்கா பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஐம்பது மில்லியன் பேரல் எண்ணெய்கள் வந்து வெனிசுலாலேருந்து அமெரிக்காவுக்கு வர்த்தகமாக போகணும். அது வந்து சந்தை விலைக்கு தான் பண்ண போகிறோம். இது ரெண்டு நாடுகளுக்குமே வந்து ஒரு பயனை தரும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, இந்தியாவும் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத நிறையவே குறைச்சிட்டாங்க, என்ன சந்தோஷப்படுத்த தான் மோடி இப்படி வந்து நடந்துக்கிறார். இப்படி எல்லா நாடுகளுமே தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும், இல்லாட்டி ஒன்று அந்த நாட்டு மக்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய சட்டங்களை கொண்டு வந்து போடுறது, இல்லாட்டி அதிபர்களை வந்து கைது பண்றது, இந்த மிரட்டும் தோணிலேயே வந்து எல்லாமே இருக்கு.
இது வந்து ஒரு மிக மோசமான ஒரு நடவடிக்கைங்க. குறிப்பாக வந்து அமெரிக்கா செய்திருக்கக்கூடிய இந்த வேலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு நாட்டினுடைய அதிபரை நீங்கள் வந்து இந்த மாதிரி கைது செய்வது என்பது வந்து ஒரு நாட்டு மீது நீங்கள் போர் தொடுக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து உலக நீதிமன்றத்தில் போய் போய் வந்து வழக்கு தொடுக்கலாம், பொருளாதார தடைகளை விதிக்கலாம், நீங்கள் கூட்டணி வச்சிருக்கக்கூடிய நேட்டோ நாடுகளை வைத்துக்கொண்டு அதன் மூலமாக தடைகளை விதிக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணலாம்.
ம், ம்.
ஆனால் இரவோடு இரவாக வந்து இவர்களுடைய நுட்பமான கருவிகளை கொண்டு இந்த எல்லா விதமான ரேடார்களை மு முடக்கி, ஏன்னா உங்களுக்கு வசதி இருக்குது.
ம். ம், ம்.
வெனிசுலா ஒரு நாடுகளுடைய கம்பேர் பண்ணும்போது அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்.
ம், ம்.
அவர்களுடைய தொழில்நுட்பத்தை வைத்து அந்த இவங்களுடைய எல்லா கண்காணிப்பு கருவிகளையும் முடக்கி இரவோடு இரவாக அதிபரையும் அவர் மனைவியையும் கைது செய்து அழைச்சிட்டு போகிறாங்கன்னா இது மிக மோசமான செயல்.
ம், ம். ம்.
நாளைக்கு இது வந்து யாருக்கு வேணாலும் நடக்கும்.
இந்தியா பாகிஸ்தான் போர் இல்லை, இந்தியா பாகிஸ்தான் போரெல்லாம் நான் தான் தீர்த்து வச்சேன், எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுங்கன்றாரு.
மோடி தொடர்ந்து வாங்கினாருன்னா அவரு கூட நடக்கும்.
இப்போ மற்ற நாடுகள்ல இவரே போரை வந்து துவங்கக்கூடிய வேலை மோசமான
இது போர் இல்லைங்க, போரை விட அது மோசமான செயல். ஒரு அதிபர், ஒரு நாட்டினுடைய அதிபரை வந்து நீங்கள் வந்து கைது, அதுவும் அவர் மனைவியோட கை இரவில் வந்து கைது பண்ணிட்டு கூட்டிகிட்டு போகிறதுங்கிறது வந்து அதுவும் ரொம்ப மிக மோசமான நடவடிக்கையாக நம்ம கருத முடியும்.
ம். ம்.
அமெரிக்கா இதை விட மோசமான பல சம்பவங்களை தென் அமெரிக்காவில் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்குது. இப்போ மட்டும் இல்லை, அமெரிக்கா கடந்த ஒரு இரண்டாம் உலகப் போருக்கு முன்பிருந்து நீங்கள் தொடங்கிங்க வச்சு பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவை வந்து பனானா ரிப்பப்ளிக்னு சொல்லுவாங்க. ஏன்னா எப்போ வேணாலும் வந்து அது ஆட்சி மாற்றம் ஏற்படும், கலவரம் வரும், திடீர்னு ஒருத்தர் வந்து அதிபர் ஆட்சியை பிடிப்பார், திரு திடீர்னு ஒரு இராணுவ கழகம் வரும்.
ம். ம், ம், ம்.
இந்த மாதிரி ஒரு பனானா ரிப்பப்ளிக்காக தான் தென் அமெரிக்க நாடுகளை வைத்திருக்கும் அமெரிக்கா. நிரந்தரமான ஒரு தலைவராக அங்கே யாரையும் வரக்கூடாது, நிரந்தரமாக ஒருத்தவங்க வந்து வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாதுங்கிறதுல வந்து ரொம்ப குறியாக இருக்கும்.
ம், ம், ம்.
அவர்களுக்கு வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து ஒரு திராவக சொட்டாக காலு கீழே இருக்கக்கூடிய ஒரே நாடு வந்து கியூபா மட்டும்தான்.
ம், ம்.
கியூபா மட்டும்தான் வந்து இவர்களால் எதையுமே செய்ய முடியல. இப்போ கேஸ்ட்ரோவுக்கு பிறகும் கூட, கேஸ்ட்ரோனுடைய நீண்ட நெடிய ஆட்சிக்கு பிறகும் கூட அவர் வந்து கியூபா கியூபாவை ஒன்றும் செய்ய முடியவில்லைங்கிற ஒரு இதில் இருக்காங்க. இப்போ கியூபா மீது பல்வேறு பொருளாதார தடைகள் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நம்ம உயிர்காக்கும் மருந்துகளுக்கு கூட தடை விதித்து வச்சுருக்காங்க.
ம்.
அதனால தான் கியூபா தன்னளவில் வந்து ஒரு மருத்துவத்துறையில் வந்து பல்வேறு ஆராய்ச்சிகள் மூலமாக தன்னை மேம்படுத்தி கொண்டிருக்குது.
ம்.
இப்படியான சூழலில் தென் அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு அரசியல் நிலையற்ற தன்மையை வந்து அமெரிக்கா எப்போதும் விரும்பும்.
ம்.
மடுரா வந்து ஒரு பெரிய ஒரு தலைவராக உயர்ந்து வந்து வருகிறார். அவர் தென் அமெரிக்க நாடுகளுடைய கூட்டமைப்பை வந்து ஒரு இன்னும் பெருசாக கொண்டு போவர் வந்துடுவார், அதன் காரணமாக நமக்கு நிர்பந்தங்கள் வரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வைத்து இந்த வேலையை செஞ்சுருக்காங்க.
ம். ம்.
கூடுதலாக வந்து வெனிசுலாவில் வந்து எண்ணெய் வளம் அதிகம், மிக அதிகம்.
ம்.
இப்போ வந்து அமெரிக்கா வந்து இந்த ஒரு வர்த்தகம் பண்ணுறங்கிற பேரில் இப்போ துணை அதிபரை வந்து அதிபராக மா மாற்றிருக்காங்க.
ம்.
அவரை அந்த டெல்சின்னு நினைக்கிறேன், அவங்கள வந்து தனது ஆளாக மாற்றுவதற்கான ஒரு வேலையில் வந்து அமெரிக்கா இறங்கி இருக்குது.
ம். ம்.
இதுதான் வந்து நிலைமை. அதான் சொல்கிறேன்ல, இது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்தியா போன்ற நாடுகள் கண்டிக்கணும். அமைதியாக இருக்கார் மோடி.
ம். ம். சார், அவர் அம்
நாளைக்கு அவருக்கே அது நடக்குங்க, மயிலை மட்டும் விட்டுட்டு போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து கெஞ்சுற அளவுக்கு அது நடந்துடும். ஏ இது விளையாட்டுக்காக சொல்லலை, நாட்டினுடைய இராணுவம் இன்னொரு நாட்டோடைய இராணுவத்தோட சண்டை போடும், அந்த நாடை முற்றுகையிடும்.
ஓகே. ம்.
முற்றுகையிட்டு உள்ளே போய் நீங்கள் வந்து அந்த நாட்டை கைப்பற்றலாம், கைப்பற்றி அங்கே புதிய ஆட்சி முறையை கொண்டு வரலாம். அது வந்து ஒரு ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து நேரடியாக போய் அதிபரை மட்டும் கைது பண்ணி கூட்டு வருவது என்பது மிக மோசமான ஒரு நடவடிக்கை. இது யாருக்கு வேணாலும் நடக்கும்.
ம்.
அதான் கேட்டிருக்காங்க.
ம்.
இப்போ வந்து ஜெலன்ஸ்கி வந்து புத்தின் இதே மாதிரி பண்ணால் உலகம் ஏற்றுக்குமா? இவ்வளோ போர் நடந்து மூணு வருஷமாக போர் நடந்துகிட்டு இருக்குது, இதை விட்டுட்டு அவர் வந்து ஜெலன்ஸ்கியை போய் மட்டும் நேராக போய் தூக்கிட்டு வந்துட்டாருன்னா வேலை முடிஞ்சுச்சே.
ம். ம்.
அதை அவர் செஞ்சாருந்தா உலகம் ஏற்றுக்குமான்னு கேட்குறாங்க.
ம்.
இந்த கேள்வி நியாயம் இருக்குது இல்லை?
Fine sir. இதெல்லாம் பார்த்துட்டு மோடி அமைதியா இருக்காரு அப்படின்றீங்க. அவர் வந்து அவருடைய ட்வீட்டை பிஆர் பண்றதுலயே பயங்கர பிஸியா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் மோடி போடுற ட்வீட், அதுவும் அமெரிக்காவை பெருமைப்படுத்தி ட்ரம்ப்பை பெருமை பெருமைப்படுத்தி போடுற ட்வீட்டை அவருடைய கண்ணுக்கு கொண்டு போங்க அப்படின்ட்டு ஒரு பிஆர் டீமை ஹையர் பண்ணி வச்சு காசு கொடுத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ட்வீட் ரீச் ஆச்சா என்னன்னு தெரியல, பட் இவங்க நல்லா பண்றாங்க சார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மோடி என்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறாருன்னு சொல்லி, அதான் இதெல்லாம் வந்து அடுத்த நாளே இது ரிலீஸ் ஆகுது.
இதுதான்.
அவர் முதல் நாள் அதை பேசுகிறாரு, இந்த செய்தி இப்போ ரிலீஸ் ஆகுது.
ஓகே. ஓகே.
மோடி எப்படி சந்தோஷமாக வைத்துக்கிறாருன்னா, ஒரு பிஆர் ஏஜென்சி எஸ்எம்ஹெச்ன்னு சொல்லி ஒரு பிஆர் ஏஜென்சியை வந்து அமெரிக்காவில் வந்து இந்திய அரசு இந்திய அரசு இந்திய அரசு ஹையர் பண்ணிவிட்டு மாதம் ஒன்றரை லட்சம் டாலர், ஒரு மாதத்துக்கு ஒன்றரை லட்சம் டாலர்.
எடுத்து ஹையர் பண்ணி வச்சிருக்காரு. ம். ம். பா.
அவங்க என்ன வேலைன்னா, மோடி வந்து அமெரிக்கா அதிபரை வந்து கோட் பண்ணி ஏதாவது ட்வீட் போட்டாருன்னா வந்து அதை வந்து அவருடைய கண்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது, அது அவரது பார்வைக்கு வந்து மோடி உங்களை பற்றி இப்படி சே போட்டிருக்காருன்னு சொல்லி அவருடைய பார்வைக்கு கொண்டு போய் சேர்ப்பது, இதுதான் வந்து வேலையாக வந்து இந்த பிஆர் ஏஜென்சி வச்சுருக்காங்க.
சரி. ம். ம்.
இது இந்திய மக்களுடைய வரிப்பணம்.
ம்.
ஒரு லட்சம் டாலருங்கிறது எவ்வளோ ரூபாய் இன்றைக்கி? கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா.
ம்.
ஒரு கோடி ரூபாயை வந்து கொண்டு போய் மா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒன்றரை கோடி ரூபாயை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இது வந்து யாருடைய வரிப்பணம்ங்கிறது ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா?
ம். ம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலுக்கான லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து காங்கிரஸ் தலைவரான குர்தீப் சிங் சப்பல் அவருடைய ஐடி வந்து இல்லை, அவர் பேர் வந்து இடம்பெறல. இப்போ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் வந்து இந்தியன் தான் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணணும், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர் தான் அப்படின்றத அவர் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒன்று வச்சிருக்காங்க. கூடுதலாக அமர்த்தியா சென் அவருடைய பேருமே வந்து நீக்கியிருக்காங்க சார். பாரத ரத்னான்ற உயரிய விருது வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்றிய அரசால கொடுக்கப்பட்ட ஒரு விருதா இருக்கு. ஸோ அவருக்கே வந்து இந்த நிலைமையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
அதான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர், அவருடைய நீக்கப்பட்டிருக்கு, வாக்கு நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம்.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பதினாறு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்காங்க. இது ஒரு உத்தரப்பிரதேசத்தினுடைய SIR நடவடிக்கைன்னு பார்த்தோம்னா, அதில் கூடுதலாக இன்னொரு பக்கம் வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. அமர்த்தியா சென்னுடைய SIR பட்டியல் வந்து பேர் இல்லை. அவர் வந்து அவர் வந்து அவர் இந்தியாவை சேர்ந்தவர் தான், நான் இந்திய குடிமகன் தான், எனக்கு தொண்ணூறு வயசு ஆகுது, தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆகுது, நான் இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் பிறந்தேன், என் தாத்தா இங்கே தான் பிறந்தார், தாத்தாவோட தாத்தா இங்கே தான் இருக்காருன்னு சொல்லி அவர் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திலேருந்து இன்றைக்கி உள்ளாக்கியிருக்காங்க.
ம். ம்.
அமர்த்தியா சென் என்பவருக்கு வந்து இந்தியா அரசு பாரத ரத்னா விருது வழங்கியிருக்குது.
ம். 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 ம்.
உலகத்தினுடைய விரல் விட்டு எண்ணக்கூடிய பொருளாதார மேதைகளில் ஒருவர் அவர். அவர் வந்து த அவருக்கு வந்து வாக்கு இல்லை, SIR இது கொடுத்துருக்காங்க, நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
இதுதான் நிலைமையாக இருக்கிறது. உலகமறிந்த ஒருத்தர், ஒரு டாப் டென்னில் இருக்கக்கூடிய பொருளாதார மேதையில் ஒருத்தர், பாரத ரத்னா பரிசு பெற்ற ஒரு ஒருத்தர் அமர்த்தியாசனுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஓட்டு இல்லைன்னு சொன்னால் இந்த எஸ்ஐஆருடைய லட்சணம் எந்த லட்சணத்தில் அவங்க வந்து இயங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
ஒரு ஒரு உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய காங்கிரஸின் மூத்த தலைவர் ஒருத்தருக்கே வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறது.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா இந்தியாவினுடைய மிக உயரிய விருது, அந்த விருதை பெற்ற ஒருத்தருக்கே வந்து இல்லைங்கிற ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க.
அதுதான். ம்.
இந்த நாடு வந்து குரங்கு கையில் சிக்கிய பூமாலை மாதிரி வந்து மாறிட்டு இருக்கு.
ம். ம்.
குறிப்பாக அமர்த்தியாசன் வந்து தமிழ்நாட்டினுடைய dravidam model ஐ தொடர்ந்து வந்து பாராட்டி கொண்டே இருப்பார். கலைஞர் காலத்துலேருந்தே வந்து இவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, இவங்க போடக்கூடிய திட்டங்கள் எப்படி இருக்குது, அதை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, அது கடைக்கோடி மனிதனை கொண்டு போய் அந்த காசை கொண்டு போய் சேர்க்கறதுலேருந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத ரொம்ப அவர் கண்காணித்து பல முறை கட்டுரைகள் எழுதியிருக்கார் கலைஞர் ஆட்சி காலத்தை பற்றி.
ம். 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 ஓகே.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து அதை விட பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கோம். இப்படியான ஒரு மாநிலத்தை பாராட்டிய ஒரு நபர், உலகம் முழுக்க அறிந்த ஒரு நபர், அவர் பெரிய ஒரு பொருளாதார மேதை, அவருக்கு வந்து ஓட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு அவரே வந்து இப்போ நிரூபிக்க சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி பிறந்தார் இல்லையா, அதனால் இப்போ அவர் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாயிருக்கார்.
ம். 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 ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியை சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு arasiyal pettai நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.